யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இது பார்த்தீங்களா, இந்த பூண்டு தோல் வெங்காயத்தோலை வச்சு தலைக்காணி தயார் பண்ணுறதை பற்றி தான் இந்த பதிவு. இது பார்த்தீங்களா, இதில் பூண்டோட கொம்பு, அதோட வேர், இந்த வெங்காயத்தோலோட வேர், இதெல்லாம் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. வெறும் வெங்காயத்தோல் பூண்டு தோல் இருந்தால் மட்டும் போதும். இதை வந்து நீங்கள் தினமும் நீங்கள் காய்கறி அரியும் போது சேமித்து வச்சுட்டே வாங்க. ஒரு நாள் சேமித்து இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் நீங்கள் வந்து சேமித்து வைங்க. சேமித்து வைக்கும்போது அப்போ நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது என்ன பண்ணுவீங்கன்னா, அது தலைக்காணிக்கு தேவையான அளவுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் அப்போ எடுத்து ஒரு நாள் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தலைக்காணி நீங்கள் ரெடி பண்ணுங்க. தலைக்காணி ரெடி பண்ண முன்னாடி ஒரு திக்னஸான துணி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த திக்னஸான ஒரு கிளாத்தாக இருக்கணும். ஒரு பேண்ட்டு கிளாத் மாதிரியோ இல்லை நமக்கு கடைகளே இருக்கும், நம்ம உள் உர மேல் உரம்னு இருக்கும். அதால் இந்த மாதிரி ஒரு கிளாத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் போட்டு மேலே வந்து நம்ம மேல் உரம் வந்து நம்ம ஃபேஷனாக போட்டு டிசைனாக போட்டு நம்ம தைச்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நம்ம அடிக்கடி உட்காந்த இடத்துல நம்ம வேலை செய்கிறோம்னா அந்த உட்கார இடத்துல நம்ம இந்த தலைக்காணி போட்டு உட்காரும் போது நம்ம உடலில் உள்ள உஷ்ணங்கள் வந்து குறையுங்க. அடுத்தது நம்ம தூக்கம் வராமல் இருக்கிறவங்களுக்கு நைட்டில் வந்து இந்த இந்த தோல் வச்சு நம்ம தலைக்காணி வச்சு நம்ம தூங்கும்போது நல்ல ஒரு தூக்கம் நல்லா நமக்கு வருங்க. இன்னும் பல நம்ம உடல் உபாதைகள் எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு சரி பண்ணுங்க. ஏன்னா இந்த வெங்காயத்தோல் பூண்டு தோல் இது ஒரு மூலிகை தானேங்க நமக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தோல் மட்டும் செடிகளுக்கு நீங்கள் உரமாக பயன்படுத்தி பாருங்கள், நல்ல செடிகள் செழுமையாக வளருங்க. அது இப்போதைக்கு நம்ம தலைக்காணி தைக்கிறோம் பாருங்கள், நீங்களும் தைச்சி பாருங்கள். இந்த வேஸ்ட்டாக போகிற குப்பையில் போடுற இந்த தோலை வச்சு நம்ம தலைக்காணி தயார் பண்ணுவோம். நமக்கு நல்லா தூங்குறதுக்கு நமக்கு தலைக்காணி கிடைச்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு உரையில் கொஞ்சம் அள்ளி இப்படி போட்டுக்கோங்க. இப்போ தலைக்காணி இது ஃபுல் பண்ணிக்கோங்க. நம்ம விதவிதமான எவ்வளோ தலைக்காணி பார்ப்போம், குஷன் அதெல்லாம் வந்து நமக்கு தலைக்கு அந்த அளவுக்கு இலவம் பஞ்சு தலைக்காணி நல்லதுங்க நமக்கு தலைக்கு. மற்ற எந்த தலைக்காணியும் நமக்கு வந்து பயன்படுத்துறது நல்லதில்லை. அடுத்து இந்த வெங்காயத்தோல் தலைக்காணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். ஏன்னா வேஸ்ட்டாக போகிறது நமக்கு ஒரு பயனுள்ள ஒரு பொருளாக நம்ம வந்து ஆக்கிக்கலாம். இது மாதிரி ஒரு திட்டமான ஒரு தலைக்காணியே போதுங்க. பார்த்தீங்களா, இதாங்க தலைக்காணி ரெடி, சரகு தலைக்காணி ரெடி.
இந்த தலைக்காணி வந்து பார்த்திங்கன்னா இப்படி மெத்து மெத்துன்னு இருக்குங்களா? நீங்களும் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி இந்த மேல் உறை போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக நல்லாயிருக்கும். அடுத்து நீங்கள் கைகளுக்கு கூட நீங்கள் வச்சு படுக்கலாம், தலைக்கும் படுக்கலாம், நம்ம வந்து சீட்டுக்கும் வச்சு நீங்கள் படுக்கலாம். இது வாட்ச் பண்ண நம்ம தமிழ் மக்களுக்கு வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணணுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.